ரெண்டு பவர் இருநூத்தி இருபத்தி ரெண்டு இன்ட்டு மூணு பவர் முன்னூத்தி முப்பத்தி மூணு இன்ட்டு அஞ்சு பவர் ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சின் பகா காரணிகளின் எண்ணிக்கை. ஸோ நார்மலா வந்து இப்ப ரெண்டு பவர் இருநூத்தி இருபத்தி ரெண்டுனா என்ன அர்த்தம்? ரெண்டை இருநூத்தி இருபத்தி ரெண்டு டைம் பெருக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி மூணை முன்னூத்தி முப்பத்தி மூணு டைம் பெருக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரிதான் அடுத்து அஞ்சு அஞ்சு பவர் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு, அப்ப அஞ்சை ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு டைம் பெருக்கணும்னு அர்த்தம். ஸோ பகா காரணிகளின் எண்ணிக்கை அப்படின்னா இங்க கொடுத்திருக்க ரெண்டு மூணு அஞ்சு எல்லாமே பகா காரணி தான். பகா காரணினா என்ன? பகா எண்ணுன்னு அர்த்தம். ஓகேவா? சோ பகா எண் அப்படின்னா ஒன்னாலையும் பிரைம் நம்பர். ஓகேங்களா? சோ ஒன்னாலையும் அந்த நம்பராலையும் மட்டுமே டிவைட் ஆகக்கூடிய நம்பர் தான் பகா எண். அப்ப இந்த இடத்துல இங்க எவ்வளவு இருக்கும்? ரெண்டு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி இருபத்தி ரெண்டு டைம் ரெண்டு வரும். மூணு அப்படிங்கிறது முன்னூத்தி முப்பத்தி மூணு டைம் வரும். அஞ்சு அப்படிங்கிறது ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு டைம் வரும். அப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க, அவ்வளவுதான் ஆன்சர். ஓகேவா? சோ பாருங்க, பத்து மீதி ஒண்ணு, பதினொன்னு மீதி ஒண்ணு, பதினொன்னு. அப்ப ஆயிரத்தி நூத்தி பத்து அப்படிங்கிறது தான் ஆன்சர், ஆப்ஷன் சி. ஓகேங்களா? சோ ஏன்னா எல்லாமே பகா காரணி தான். வேற வேற நம்பர் கொடுத்திருந்தா கூட நம்ம யோசிக்கலாம். இங்க கொடுத்திருக்க ரெண்டு மூணு அஞ்சு எல்லாமே பகா எண் தான். நீங்க ரெண்டு பவர்ல எவ்வளவு கொடுத்தாலுமே ரெண்டு தான் அத்தனை டைம் பெருக்கணும்னு அர்த்தம். அப்ப ரெண்டு அப்படிங்கிறது அவ்வளோ டைம் வரும்னு அர்த்தம். ஓகேவா? சோ அது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா போதும்.